வணக்கம் தயவு செஞ்சு நிக்கிறவங்க எல்லாரும் உக்காந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் ரொம்ப நெரிசலா இருக்கு இன்ட்ரோல் முடிஞ்சது இந்த கதவு திறக்கும் அப்படின்றது நானும் சுந்தர் சார் வந்து பன்னெண்டு வருஷமா வந்து காத்துட்டு இருந்தோம் இந்த கதவு தர்ந்தா மதகஜா மதகஜராஜ ரிலீஸ் ஆகும் அப்படின்ட்டு இப்ப என்னன்னா நான் ஏன் இந்த மைக் எடுக்கிறேன்னா இந்த நில நடக்கும் அப்படின்னு போது ஊரெல்லாம் பரபரப்பு நடக்கும் ஆனா விஷால் கொஞ்சம் பர நடக்கும் அப்படின்னு நடக்கும்போது ஊரெல்லாம் வந்து இன்னும் பயங்கர பரபரப்பு நடந்துச்சு அன்னைக்கு வந்து உடல்நிலை சரியில்லை ஆனா ஒரு விஷயம் மட்டும் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன் எத்தனை பேர் வந்து என்னை நேசிக்கிறாங்க எத்தனை பேர் வந்து என்னை ஆதரிக்கிறாங்க எத்தனை பேர் வந்து மனசார என்னை வாழ்த்துறாங்க எத்தனை பேர் என்ன என்ன லவ் பண்றாங்க இன்னும் நானூத்தி அந்த இருபத்தஞ்சி மெசேஜுக்கு நான் வந்து நான் ரிப்ளை கொடுக்கணும் அத்தனை பேர் வந்து சீக்கிரம் குணமாயி வாங்க அப்படின்னு சொன்னாங்க இது சாதாரண வைரல் ஃபீவர் எல்லாம் ஊர்ல எல்லாருக்கும் வர ஒரு விஷயம் ஆனால் அன்னைக்கு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தது அந்த ப்ரோக்ராம் வந்து போவேனா அப்படின்னு அம்மா அப்பா சொன்னாங்க ஏன்னா முடியல என்னால் உடம்பு ரொம்ப உடம்பு சரியாமல் இருந்தது ஆனால் வந்து எனக்கு சுந்தர் சாரு முகத்தில் கண்ணாடியில் பார்க்கும்போது அவர் அவரு முகம்தான் தெரிஞ்சது மனகஜார ராஜாவோட லோகோ தெரிஞ்சது இதை நான் மிஸ் பண்ணக்கூடாது இத்தனை வருஷம் நான் காத்துட்டு இருந்த ஒரு ஃபங்க்ஷனை வந்து நான் மிஸ் பண்ணேன்னா நான் லைஃப்பில் வந்து ஒரு மூமெண்ட்டை மிஸ் பண்ணுற மாதிரி அதுவும் தாண்டி நான் வந்தேன் பட் இந்த நண்டு சிண்டுகள்ல தான் நான் ஒரு விஷயம் சொல்றேன் இதுதான் மீடியா இதுதான் உண்மையான மீடியா நீங்க வந்து இந்த சின்ன சின்ன செய்திகள் எழுதுறதுனால வந்து நீங்க மீடியா ஆயிட முடியாது இவங்கதான் உண்மையா உண்மையிலே உண்மை உண்மையிலே உண்மையிலே இவங்கதான் மீடியா ரொம்ப ரொம்ப நன்றி உங்க உங்களோட அன்புக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன் அடிமையாக இருக்கேன் இந்த மாதிரி ஒரு அன்பு வந்து நான் எதிர்பார்க்கல ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து போனதுக்கு அப்புறம் வந்து இத்தனை பேர் வந்து எனக்கு வந்து மெசேஜ் போட்டு தொலைபேசி மூலிமா எனக்கு பே பேசி விசாரிச்சு எப்படி இருக்காரு குணமாயிட்டாரா அப்படின்ட்டு நிறைய பேர் கே நிறைய பேர் இல்லை மொத்த பேரும் மீடியால வந்து கேட்டாங்க அதுதான் இருபது வருஷம் என்னை வந்து உங்களோட அன்பு நாள் தான் வந்து நான் நீடிக்கிறேன் ஒரு நடிகனா நான் டைம் வேஸ்ட் பண்ண விருப்பப்படல மதக மதக மதகராஜா வந்து மொ பகுதி முடிஞ்சது ரெண்டாவது பகுதி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன் இன்னும் நிறைய இருக்குது சுவாரஸ்யங்கள் ரெண்டாவது பகுதிக்கு நிறைய பேர் வந்து நான் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகிட்டேன்னு அப்போலோ ஹாஸ்பிட்டலெலாம் இல்லை காவேரி ஹாஸ்பிட்டலாம் அட்மிட்டு ஆனன்னு கூட நினச்சி எந்த ஹாஸ்பிட்டலில் நான் அட்மிட் ஆகலை நான் சரியாயிட்டேன் பேக் ஆன் ட்ராக் அதான் மார்க்காண்டில் சொல்ற மாதிரி நான் விழுவேன்னு பாத்திய விழுவ மாட்டேன் அந்த அந்த வசனம் தான் நான் வந்து சொல்ல விருப்பப்படுறேன் இந்த விஷா பொறுத்த வரைக்கும் என்னோட தான் என்னோட பலம் என்னோட அப்பாவோட தன்னம்பிக்கை தான் என்னோட பலம் இந்த ரெண்டு பலம் சேர்ந்து எந்த ஒரு தடை வந்தாலும் எந்த ஒரு சர்ச்சையை வந்தாலும் நான் வந்து தாண்டி வரேன் இதுக்கு நான் பதில் சொல்லணும்னு ஏன் நான் சொல்ல வரேன்னா நிறைய பேர் வந்து இவர் மூணு மாசம் வந்து ஷூட்டிங் வர மாட்டாரு ஆறு மாசம் ஷூட்டிங் வர மாட்டாரு அப்படின்னு சொன்னாங்க இதெல்லாம் இதோ இந்த மாதிரி எல்லாம் நான் நடுக்கும் எதுவுமே இல்லை கரெக்டா தான் இருக்கு மைக் இப்போ எவ்ரி திங் இஸ் ஃபைன் ஐ ஹோப் யூ ஆல் என்ஜாய் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு செகண்ட் ஹாப்ல தேங்க்யூ ஸோ மச் ஐ லவ் யூ ஐ லவ் யூ ஐ லவ் யூ ரொம்ப ரொம்ப நன்றி உங்களோட அன்புக்கு நான் வந்து சத்தியமா சாப்பிடற வரைக்கும் நான் வந்து மறக்கவே மாட்டேன் உங்களோட அன்ப நீங்க வந்து ஒவ்வொருத்தரும் வந்து ஒற்றன் ஒற்றன் வந்து ஒரு மெசேஜ் அனுப்பினாரு அது வந்து இட் ஹார்ட் ஹார்ட் டச்சிங் மெசேஜ் ஒரு பிரஸ் வந்து ஒரு நடிகனுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு மெசேஜ் அனுப்பணும்னு அவசியமே கிடையாது அதே மாதிரி பேர் வந்து மெசேஜ் அனுப்புனாங்க என்ன நேசிக்கிறீங்கன்னு நான் நம்புறேன் ஆத்மாத்மா நான் வந்து இந்த சில்வர் ஸ்கிரீன்ல வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து நல்ல படங்கள் கொடுப்பேன்னு நான் நான் உங்களுக்கு உறுதி கொடுக்குறேன் நன்றி வணக்கம் ரொம்ப நன்றி இன்னைக்கு நானும் விஷாலும் சத்தியம் தேட்டர் வாசருக்குள்ள கதவு திறக்கும் போது அவர் ஒரு வார்த்தை சொன்னார் இந்த ஒரு நிகழ்வுக்காக பதிமூணு வருஷமா காத்துட்ருக்கோன்ட்டு இதுவுமே எனக்கு அவருக்கு வந்து ஒரு சந்தோஷமான நிகழ்வு இப்போ இன்ட்ரோல் உங்களெல்லாம் சந்திக்க வரும்போது நம்ம மீடியா பத்திரிகை சகோதரர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப ரசித்து பார்த்து தான் சொன்னாங்க அதை கேட்கவுமே எனக்கு ஒரு ஆனந்த கண்ணீர் தான் வந்துச்சு செகண்ட் ஆஃபும் உங்களுக்கு உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி இருக்குன்னு நான் நம்புறேன் படம் பார்த்துட்டு நம்ம பேசுவோம் உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி என்னோட நண்பர்கள் நான் ஃபேன்ஸுன்னு என்றைக்குமே நான் சொன்னதே கிடையாது என்னோட நண்பர்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் என்னோட நண்பர்களுக்கு மீடியாவுக்கு சோஷியல் மீடியாவுக்கு எலக்ட்ரானிக் மீடியாவுக்கு சேட்டலை சேட்டலைட்டுக்கு வந்திருக்கிற அத்தனை ஃபேமிலிஸ்க்கு எல்லோருக்கும்